கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் இன்றைக்கு தியானிக்கும் வசனம், நீதிமான்களுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியினத்தினால் மாளுவார்கள். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய உதடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அநேகரை போஷிக்கும் உதடுகளாய் இருக்க வேண்டுமா? அநேகரை போஷிக்கும் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் மற்றவர்களை வாழ வைக்க வேண்டுமா? அதாவது ஒருத்தர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னா அவங்க கஷ்டத்தை நம்ம தெரிஞ்சுன்னா நாம் அவங்களுக்கு ஏற்ற நல் வார்த்தைகளை பேச வேண்டுமா? அவர்களை உற்சாகப்படுத்தும் வார்த்தைகள், அவர்களை ஆறுதல் படுத்தும் வார்த்தைகளை நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வரும்போது அவர்கள் அதை கேட்கும்போது அந்த கஷ்டத்திலிருந்து வெளி வருவதற்கு அவர்களுக்கு அந்த வார்த்தைகள், விசுவாச வார்த்தைகள், நல் வார்த்தைகள் அவர்களுக்கு உதவி செய்யும். ஒருத்தர் வியாதிப்பட்டு இருக்கிறாங்கன்னா நாம் அவங்கள பார்த்து விசாரிக்கும் போது அவர்களுக்கு தேவையான விசுவாச வார்த்தைகளையும் நல் வார்த்தைகளையும் நாம் அவங்களோடு பேச வேண்டுமா? அந்த பேசும்போது அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு நல்ல ஒரு ஔஷதமாக இருக்குமா? அதாவது நல்ல மருந்தாக இருக்குமா? கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வா உதடுகள் எப்படி இருக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறதுனா, ஒரு வசனம் சொல்லுகிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. நம்முடைய உதடுகள் பொய் சொல்லிக்கொண்டோம், மாத்தி மாத்தி பேசிக்கொண்டோம், மற்றவர்களை குறித்து அவதூறா பேசிக்கொண்டோம், ரகசிய ஆலோசனைக்கு உடன்பட்டு கொண்டு இருந்தா மற்றவர்களுடைய வாழ்க்கையை நம் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளே கெடுத்து போடும். அது கர்த்தருடைய கோபத்திற்கு நம்மை ஆளாக்கும். அப்ப நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாய் இருக்க வேண்டும் என்றால், போஷிக்கிற வார்த்தைகளாய், தேற்றுகிற வார்த்தைகளாய், காயங்கட்டுகிற வார்த்தைகளாய், நல் வார்த்தைகளாய், உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளாய், விசுவாச வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். நாம் வேதத்துல பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து கடற்பயணத்துல பிரயாணமா போகும்போது பெருங்காற்றும் மழையினால கப்பல் வந்து மூழ்கக்கூடிய நிலைமையில அந்த சூழ்நிலையில கர்த்தர் வந்து பவுலோடு, அப்போஸ்தலனாகிய பவுலோடு பேசுறாரு. நீ பயப்படாத, நான் உங்க கூட இருக்கிறேன், உங்க ஜீவன் தப்பித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பேசுறாரு. மற்ற அவரோட பயணித்த இருநூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கும் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படலை. பவுல் அப்போஸ்தலர் மாத்திரமே அந்த வார்த்தையை, விசுவாச வார்த்தைகளை வாங்கி கொண்டு அந்த இருநூற்றி எழுபத்தி ஆறு பேரோடும் பேசுறாரு.
அவங்க இருநூற்றி எழுபத்தி ஆறு பேரும் இந்த மூ கப்பல் மூழ்குமேங்கிற உயிர் பயத்துல கலங்கி திகைத்து இருக்கும்போது இவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த நல் வார்த்தைகள் அவர்களை தேற்றினது, அவர்களை திடப்படுத்தினது, அவர்களை பலப்படுத்தினது. அந்த வேளையில தான் அவர்கள் திடன் கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன எல்லா காரியங்களையும் கேட்டு ஆகாரம் புசித்து அவர் சொன்னபடி நடந்ததின் நிமித்தம் தன் ஜீவனை காத்து கொண்டார்கள். அதுபோலதான் நம்முடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒருத்தரை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள், விசுவாசத்தை வளர்க்கக்கூடிய வர்த்திக்க பண்ணக்கூடிய வார்த்தைகள், நல் வார்த்தைகள், காயம் கட்டுகிற வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்துகிற உதடுகளாய் நம்முடைய உதடுகள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் விரும்புகிறாரு. மற்ற ஜனங்களும் அதை விரும்புவாங்க. வேதமும் நமக்கு அதை சொல்லுகிறது. நாம் அதற்காக நம்முடைய உதடுகளை இப்படி மாற்றி கொடுக்க மாற்றும்படியாய் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் தியானித்த வசனத்தின்படி நீதிமான்களுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் என்று நாங்கள் கேட்கிறோமே ராஜா. எங்கள் உதடுகளும் தகப்பனே அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தாவே அப்பா ஒளியை ஏற்றக்கூடிய நல் வார்த்தைகள் வெளிப்படும்படி, விசுவாச வார்த்தைகள் வெளிப்படும்படி ராஜா, காயம் கட்டுகிற வார்த்தைகள் வெளிப்படும்படி ராஜா, சமாதானப்படுத்துகிற வார்த்தைகள் வெளிப்படும்படியாய் ராஜா, உற்சாக வார்த்தைகள் எங்களிடம் வெளிப்படும்படியாய் ராஜா, எங்கள் உதடுகளை தேவரீதாமே மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேகரை போஷிக்கக்கூடிய வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து புறப்படத்தக்க தேவ வசனத்தினால் எங்கள் வாய்கள் நிரப்பப்படும்படியாய், எங்கள் உதடுகள் நிரப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் கிருபை தருவீராக. உம்மாலே மாத்திரம் கூடும் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.